ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதை நம்ம சப்பாத்தி பலகையில் வச்சுட்டு சப்பாத்தி மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாதிரி ரொம்ப நைஸாக தேய்ச்சி எடுக்காதீங்க. இந்த அளவுக்குனாலும் உங்களுக்கு திக்னஸ் இருக்கணுங்க. அரை இன்ச்சு அளவுக்குனாலும் நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ நீளமாக நம்ம போட வேண்டாங்க. இதை இப்போ நம்ம குறுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை போட்டுக்கலாம். இது இப்போ போட்டோன்னே திருப்ப வேண்டாம், வேகட்டும். இதை இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வேக வைக்கணுங்க. அப்போ தான் உள்ளேயும் நமக்கு வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைக்காதீங்க. மேலே சீக்கிரமாக வெந்துடும், உள்ளே வேகாது. நம்ம அப்பப்போ இப்படி நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. அப்போ தான் எல்லாமே நமக்கு ஒன்று சொன்னாப்புல வேகும். நமக்கு இந்த அளவுக்கு வரணுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். கருகிராமல் நல்லா இந்த மாதிரி முதக்கி இப்போ உங்களுக்கு கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கணுங்க.
நல்லா ஒரு சவுண்டு கேட்கும். இந்த மாதிரி நமக்கு சவுண்டு கேட்கணும். அதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மறுபடியும் அடுத்து இருக்கிறதையும் நம்ம இதே போல் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கஷ்டப்பட்டு மாவு பிழிஞ்சு இந்த மாதிரி ஸ்வீட்டு பண்ணி கொடுக்குறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. ஒரு சாயந்தரம் குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி ஒரு நேரம் செஞ்சு கொடுக்கலாங்க. சாயந்தர நேரத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி அவங்களுக்கு இருக்கும். இதுவுமே வேகட்டும், உடனே நம்ம திருப்பி விட வேண்டாம். இப்போ ஒரு கப் சீனி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 கப் தண்ணி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி நமக்கு நல்லா நுரைச்சி வருங்க. கையில் தொட்டமாக்கு இப்படி பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டணும். இந்த மாதிரி நல்லா அப்படியே ரெண்டு கையும் ஒட்டுச்சுனாக்கு நமக்கு பதங்க. இப்போ நம்ம பொரிச்சதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது மேலே கொஞ்சம் நம்ம ஏலக்காய் தூவி கொடுத்துக்கலாம். இதை அப்படியே நம்ம 2 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இது நல்லா கொஞ்சம் நல்லா நமக்கு நம்ம ஒட்டி பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு கப் கோதுமை மாவு வச்சுட்டு இந்த மாதிரி நமக்கு ஒரு டக்குன்னு ஒரு சில்ட்ரன்ஸுக்கு ஒரு ஸ்வீட் கேட்டால் இந்த மாதிரி நம்ம வீட்டில் வச்சு செஞ்சு கொடுக்கலாங்க. பார்த்திங்களா, இன்றைக்கி இந்த அளவுக்கு நம்ம செஞ்சுருக்கோங்க. இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஆனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.